பெற்றோரை விட்டு பிள்ளைகள் தூரமாக பிரிந்திருப்பார்கள், கல்வி நிமித்தமாகவோ வேலையின் நிமித்தமாகவோ. எப்பொழுது அவர்கள் அங்கே இருக்கிற இடத்துல நல்லவங்களா இருப்பாங்க தெரியுமா? கடவுளுக்கு பயப்படுற மாதிரி ஒரு மனுஷன் மா தந்தைக்கும் தாய்க்கும் பயப்பட்டான்னா இருக்கிற இடத்துல சுத்தமாக தன்னை காத்து கொள்ளுவான். இது என் ஆண்டவருக்கு பிடிக்காது, எந்த சூழ்நிலையும் என்னை பாதிக்காமல் நான் காத்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பான். ஒரு அற்புதமான ஒரு பழைய பாடல் உண்டு, சேர்ந்து பாடலாமா? எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார்.
எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வே. என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வே.
இப்போ ஒரு கேள்வி கேட்பாங்க, அதில் குறிப்பாக வாலிப தம்பிமார் தங்கைமார் ஒரு கேள்வி கேட்பாங்க. ஏன் சார் இந்த உலகத்தில் வாழும்போது எல்லாரும் குடிக்கிற மாதிரி குடித்து, எல்லாரும் பேசுகிற மாதிரி பேசி, எல்லாரும் பார்க்குற மாதிரி பார்த்து அப்படியே கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறத விட்டுட்டு நான் ஏன் என்னை அடக்கி ஒடுக்கி இப்படி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளினோடு கூடிய ஒரு வாழ்க்கை வாழணும்? ஏன் சார் நான் நல்லவனாக வாழணும்? கேள்வி வருதா இல்லையா? ஆ, வாலிப வயதில் தானே எல்லாம் ஜாலியாக அனுபவிக்க முடியும். அந்த காலத்தில் நான் சந்தோஷமாக இருக்கிறத விட்டுட்டு நான் ஏன் என்னை அடக்கி ஒடுக்கி ஒரு டிசிப்ளினோடு கூடிய ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், ஒரு கட்டுப்பாடாக ஏன் ஜீவிக்கணும், ஏன் ஜீவிக்க வேண்டும் தெரியுமா? அந்த கேள்விக்கான பதில் இந்த பாட்டில் இருக்குது. ஒரு நாள் ஆண்டவர் வருவார், அவர் வரும் நாளினில் என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார்.
என்னை கரம் அவர் வரும் நாளினில் என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார்.
அவர்
அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவே. அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதலத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
எதுக்காக நாம் நம்மை அடக்கி ஒடுக்கி ஆண்டவருக்கு பிரியமாக வாழ வேண்டும் தெரியுமா? ஒரு நாள் வருகிறது. அந்த நாளில் இந்த உலகம் நியாய தீர்ப்புக்காக இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாலே நிற்கும். நிற்கும் போது யார் யார் ஜாலியாக வாழ்ந்தாங்களோ அவங்கெல்லாம் ஓடி போயிடுவாங்க. மலைகளை குன்றுகளை எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் என்று ஓடி போய் விடுவார்கள். யார் யார் தேவனுக்காக வாழ்ந்தார்களோ அவர்களெல்லாம் வாரும் கர்த்தராகிய இயேசுவே என்று போவார்கள். ஆண்டவர் அவர்களை சேர்த்துக் கொள்வார்.